தந்தி மாமுகவரும் சிவசுப்பிரமணியரும் தோகமுகமாயினும் வைகுந்த வாசகன் காத்த முத்தையன் செட்டி பொன் வகந்தழகியோ. அது வீரவானத்தின் நாடும் அகோரமான மதுரை வீரனும் அண்ணன் கருப்பண்ணனும் அருள்மிகு பிராரி குழுந்தளம்மாளோடு அழகான மதுரை எரித்த கண்ணகியே உன் பொற்பாத கமலங்கள் சரணமடைந்தே. ஆயி மகமாயி மணிமந்திர சேகரியே அம்மாயி உமையானவளே ஆசானமாய் முத்து சமயபுரத்தவளே தாயே அச்சே சமயபுரத்தவளே சாம்பிராணி வாசகியே சமயபுர எல்லை விட்டு சங்கரியே வாருமம்மா. ஆயி மகமாயி மணிமந்திர சேகரியே ஆயி உமையானவளே அந்த ஆதி சிவன் தேவியரே என்னம்மா. சமந்தாய் சமயபுரம் சாதித்தாய் கண்ணபுரம் கண்ணபுரம் நாயகியே காரண சகுந்தரியே சரணம் சருணம் அம்மா சங்கரியே என் தாயே உன் பொற்பாதம் தான் படித்தேன் இப்போதே வாரும் அம்மா. ஓம் சக்தி ஓம் ஓம் ஆதிபராசக்தி அருள்மிகு கண்ணகியே சரணம். திருவாரூர் மாவட்டம் எனக்கு Thapalampuliyur கே ஜெகன்நாதன் என்னுடைய பேரு. நான் நாட்டுப்புற கலை ஆசிரியர். சிலம்பாட்டம், கோலாட்டம், கரகாட்டம், காவடி ஆட்டம், பச்சைக்காளி, பவளக்காளி, கருப்பண்ண சுவாமி, இப்படி புலியாட்டங்கள், தப்பாட்டங்கள், பலவித கலைகளை நான் நடத்தி கொண்டு வருகின்றேன். ஒவ்வொரு கிராமங்களிலும் பல மாநிலங்களுக்கும் சென்று வருகின்றேன். என்னோட தந்தை எனக்கு ஆசிரியர். என் சித்தப்பா வீராசாமி ராமகிருஷ்ணன் அவர்களும் என்னுடைய ஆசிரியர். என் தந்தையுடைய பெயர் குப்புசாமி. நான் இது போன்ற பெரிய கவிஞர்களாலும் அறிஞர்களாலும் நான் வளர்க்கப்பட்டவன். என்னை பல பல முறை அறிமுகப்படுத்தி இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டு வருகிறேன். வணக்கம்.